ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டு முறையும் விநாயகர் சிலை வாங்கும் முன்னாடியும் வாங்கிய பின்னும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக பார்க்கலாம். முழு முதல் கடவுளாக இருக்கக்கூடியவர் விநாயகர். இவர் அவதார தினமாக ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாளில் கொண்டாடப்படுகிறோம். நாம் பிள்ளையார் வாங்கும் போது வாங்கி வீட்டிற்கு வந்தவுடன் என்ன செய்ய வேண்டும், விநாயகர் சதுர்த்தி அன்று எப்படி கணபதியை வழிபட வேண்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சதுர்த்தி திதி பகல் இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரைக்கும் சதுர்த்தி திதி உள்ளது. அதற்கடுத்து பஞ்சமி திதி துவங்கிவிடும். விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபடக்கூடியவர்கள் காலை ஏழு மணிக்கு அப்புறமாக நீங்க வழிபாடு செய்யலாம். மதியம் மூன்று ஐம்பத்தி இரண்டு மணிக்குள் வழிபாட்டை முடித்து விட வேண்டும். விநாயகரை எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் என்றால் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரைக்கும் நல்ல நேரம். மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நல்ல நேரம். கௌரி பஞ்சாங்கத்தின்படி காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்னு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் பூஜை செய்யலாம். மதியம் மூன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரைக்கும் தான் சதுர்த்தி திதி உள்ளது. முதல் நாளே கணபதியை அழைக்க வேண்டும். அதனால் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதற்கு முன்தினமே நம் வீட்டில் விநாயகரை அமர வைக்க உள்ள இடத்தில் ஒரு மணப்பலகை வைத்து அதன் மீது வெள்ளை துணியை விரிக்க வேண்டும். நம் கடையில் சென்று பிள்ளையாரை வாங்க செல்லும் போது ஒரு தாம்பழத்தட்டில் சிறிது அரிசி, மஞ்சள், அருகம்புல் பரப்பி அதன் மீது பிள்ளையாரை வைத்து கொண்டு வர வேண்டும். அதை வீட்டிற்கு கொண்டு வந்ததும் வாசலில் வைத்து கற்பூரம் ஏற்றி வழிபட்டு அடுத்து உள்ளே அழைத்து வர வேண்டும். கணபதி வந்த உடனே அவருக்கு ஒரு பட்டு துணி அல்லது காவி துணி உடுத்தி சந்தனம் குங்குமம் வைத்து பூ வைத்து வணங்க வேண்டும். அவர் வீட்டுக்கு அழைத்து வந்ததால் அவர் பசியுடன் இருப்பார். நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். கலசம் வைக்கக்கூடியவர்கள் முதல் நாளே கலசம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அல்லது அடுத்த நாள் கலசம் வைக்கக்கூடியவர்கள் ஒரு பித்தளை தட்டு அல்லது வாழை இலையில் பச்சரிசி பரப்பி அதில் கலசத்தை வைத்து சுத்தமான தண்ணீர், பச்சை கற்பூரம், மஞ்சள் குங்குமம் போட்டு தேங்காயை மஞ்சள் பூசி அதில் ஸ்வஸ்திக் வரைய வேண்டும். கலசத்தில் ஒரு ஐந்து வெற்றிலை வைத்து தேங்காய் வைத்து அதன் மேல் பூக்கள் வைக்க வேண்டும். கலசத்தின் பக்கத்தில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து ஒரு வெற்றிலையில் வைத்து அவருக்கு அருகம்புல் சாற்றி தாம்பூலம் வைக்க வேண்டும். விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், அப்பம், இனிப்பு வகைகள், பலகாரங்கள், பழங்கள் இவைகளாம் வைத்து படைக்க வேண்டும். விநாயகர் சிலைக்கு இரண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி மஞ்ச பிள்ளையாருக்கு முதலில் அர்ச்சனை செய்து விநாயகருடைய மந்திரங்கள் அகவல் படித்து அவருக்கு தூப தீப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். அதற்கான வழிபாடு முடிந்ததுக்கு அப்புறமாக ஒரு சிலர் விநாயகர் சதுர்த்தி அன்றே போய் மாலை நேரத்தில் தண்ணீரில் கரைத்து விடுவார்கள்.
மூன்று நாள் வைத்து கூட சில பேர் வழிபாடு செய்து அடுத்து அவரை நீர்நிலையில் விடுவார்கள். சில பேர் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரை வைத்து கூட வழிபாடு செய்வார்கள். சிலை புதிதாக வாங்கி வழிபட்டாலும் பிள்ளையாருக்கு மடி கட்டுவார்கள். ஒரு வெள்ளை துணி அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி தேவைப்படும். அரசங்குச்சி, எருக்கங்குச்சி, பன்னி மரக்குச்சி, இந்த மூணு குச்சிகள், ஒரு ரூபாய் நாணயம், வெள்ளக்கட்டி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை இது தேவைப்படும். இதெல்லாம் வைத்து ஒரு மூட்டையாக கட்டி விநாயகருடைய வயிற்று பகுதியில அந்த மூட்டையாக கட்டணும். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க எப்ப விநாயகரை நீர்நிலையில கரைக்கிறீங்களோ அந்த நாள்ல இந்த மூட்டையை பிரிச்சு அந்த மூன்று குச்சிகளும் ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு திரும்ப அந்த முடிச்ச அவருடைய வயிற்று பகுதியிலே கட்டி விடணும். நீங்க கலசம் வச்சிருக்கீங்களா, அந்த கலசத்துல இருக்கக்கூடிய தேங்காயை மட்டும் எடுத்துட்டு ஒரு சிகப்பு நிற துணியில அந்த தேங்காய், இந்த மூன்று குச்சிகள், ஒரு ரூபாய் நாணயம், அதில் சந்தனம், குங்குமம், திருநீரு இவையெல்லாம் வச்சு கட்டிட்டு நீங்க பூஜை அறையில வைக்கலாம். அல்லது உங்க வீட்டு நிலவாசப்படியில கட்டிட்டாலும் வீட்டுல எப்பவுமே பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். கண் திருஷ்டி இந்த மாதிரி பிரச்சனைகளா இருந்தா கூட படிப்படியாக குறையும். அடுத்து வரும் விநாயகர் சதுர்த்தி வரும்போது தேங்காய் மூட்டையை கழற்றி நீர்நிலையில் போட்டு புதிதாக விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரியே வழிபட்டு திரும்பவும் கட்டலாம். எப்பவும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருக்கும், வற்றாத செல்வம் சேரும். அதற்கு விநாயகருக்கு செய்யக்கூடிய ஒரு சிறிய வழிபாடு. அடுத்து கலச நீரை எடுத்து வீடெல்லாம் தெளிச்சு விடணும். வீட்டுல எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த காரியம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு ஆறு எருக்க இலை, அந்த இலைக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு ஆறு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கு நெய்யி இல்லாட்டினா நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு விநாயகரை நல்ல மனதார வேண்டிக்கிட்டு உங்க பிரச்சனை எதுவோ அதை சொல்லி அந்த தீபத்தை ஏத்தணும். அந்த விளக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது தீபம் எரிய வேண்டும். விநாயகர் சதுர்த்தி நாள்ல எருக்கல தீபம் ஏற்ற முடியாதவர்கள் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை அன்று இந்த தீபத்தை விநாயகர் கோவில்ல ஏற்றி வரலாம். இந்த தீபம் ஏற்றி வர வர வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய தொடங்கும். வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட முடியாதவர்கள் அல்லது நேரம் இல்லாதவர்கள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு பிடித்தமான லட்டு வாங்கி அவருக்கு நெய்வேத்தியம் படைத்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து வரலாம்.
முக்கியமாக விநாயகர் சிலை வைத்த பிறகு எந்த ஒரு காரணத்திற்காகவும் அதை அங்கிருந்து அகற்றக்கூடாது. கரைப்பதற்கு எடுத்து செல்லும் போது மட்டுமே விநாயகர் சிலையை அங்கிருந்து அகற்ற வேண்டும். எந்த ஒரு தெய்வத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு பிள்ளையாருக்கு உண்டு. விநாயகர் சதுர்த்தி நாள்ல நாம் எந்த ஒரு வேண்டுதல் விநாயகருக்கு வைத்தாலும் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.